வெடிகுண்டு நிபுணர். இது ஒரு கிரைம் கதை. இரவு 10 மணி. மூத்த காவல்துறை அதிகாரி ராஜமாணிக்கம் களைப்புடன் தன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்தார். கூடத்தில் இருந்த ஒற்றை சோபாவில் அமர்ந்தார். அவருடைய புதல்வி, உயரமான நடுத்தர வயது பெண்மணி ராஜேஸ்வரி ஒரு அறையிலிருந்து வெளிப்பட்டாள். ஏதும் பேசாமல் அவரிடம் குளிர்ந்த தண்ணீர் புட்டியை கொடுத்தாள். தண்ணீரை குடித்த ராஜமாணிக்கம், என்ன ராஜி, வீடு அமைதியாக இருக்கு, அம்மா எங்கே, எங்கே பசங்கெல்லாம் என்றார். அம்மா பார்க்க வேண்டிய சீரியல் எல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டு தூங்க போயிட்டாங்கப்பா. உங்கள் பேர பசங்க 2 பேரும் உங்கள் மாப்பிள்ளையோட அந்த தாத்தா பாட்டியை பார்க்க போயிருக்காங்க. ஏம்மா, நீயும் மாமனார் மாமியாரை பார்த்துட்டு வர வேண்டியது தானே? உங்கள் மனைவியை பார்த்துக்கிற வேலையை எனக்கு கொடுத்துட்டு கேள்வியாக கேட்குறீங்க டேடி. சரி, வெளியில் சாப்பிட்டு வந்தீங்களா இல்லை சாப்பிட போகிறீங்களா? எனக்கு இருக்கிற களைப்புக்கு அப்படியே உக்காந்துக்கிட்டே தூங்கிடுவாம்மா. நீங்கள் தூங்குறது எங்கே நடக்கும்? உங்களுக்கு மிகப்பெரிய சவால் காத்திருக்கு. போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டிவியை பாருங்கள். ஆஷா மல்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் கொள்ளைக்காரங்க தங்கள் கட்டுப்பாட்டை எடுத்துக்கிட்டாங்களாம். அங்கே இருக்கிற எல்லாரையும் பணைய கைதிகளாக ஆக்கி வச்சுருக்காங்களாம். உங்களுக்கு இன்றைக்கி சிவராத்திரி தான். ராஜமாணிக்கம் உள்ளே சென்று உடை மாற்றிக்கொண்டு டிவியை பார்த்தார். சற்று நேரத்தில் அவருடைய மொபைல் ஒலித்தது. அமைச்சர் கதிரவன் பேசினார். தந்தையின் முகம் மாறியதை ராஜேஸ்வரி கவனித்தாள். அவர் பேசி முடித்தார். என்னப்பா? என்னான்னு சொன்னால் உனக்கு புரியும், மகளிடம் சிடுசிடுத்தார் ராஜமாணிக்கம். அப்படியா? நான் எழுத்தாளர் ரங்கராவை ஆஷா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்கேன். உன்னோட தத்து அண்ணன் என்ன பெரிய ஜேம்ஸ் பாண்டா? நீயும் அவனும் யார் இதில் மூக்க நுழைக்க? தண்ணீரை குடித்தார் ராஜமாணிக்கம். சரி, நீங்களே பார்த்துக்குங்க என்று சொன்ன ராஜேஸ்வரி அறையை நோக்கி சென்றாள். நள்ளிரவு 12 மணி. எழுத்தாளர் ரங்கராவ் வாட்டம் சாட்டமான ஒரு இளைஞனுடன் ஆஷா மருத்துவமனைக்குள் நுழைந்தார். வாசலில் இருந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவனான உயரமான ஆள் அவனை தடுத்தான். அவன் உடன் இருந்தவர்களுள் அவரை தடுத்தனர். யோ நரச்ச தலை, இந்த ஆஸ்பத்திரி எங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. இங்கே இருக்கிற பிக் ஷாட்ஸ் வரவுக்காரங்க கிட்ட பணம் கேட்டிருக்கோம். எல்லாம் முடியட்டும், அப்புறம் நீ யாரை பார்க்கணுமோ பார்த்துக்கலாம். ரங்கராவுடன் வந்த இளைஞன் செடிகள் உள்ள தொட்டிகளை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்தான். அந்த இடத்தின் மூலை முடுக்கெல்லாம் பார்த்து எதையோ தேடினான். தலைவன் கேட்டான், யோ வெள்ளத்தலை, தமிழில் தானே பேசின, போயோ போ என்றான். சார், என் பேர் ரங்கராவ், இவர் பேர் ராஜசேகர், வெடிகுண்டு நிபுணர். இந்த மருத்துவமனையில் 2-3 இடத்துல வெடிகுண்டு வச்சுருக்காங்கன்னு ஒரு ரகசிய தகவல் எங்களுக்கு கிடச்சிது. அதான் நானும் இவரும் யாரையும் தொந்தரவு பண்ணாமல் கமுக்கமாக அதையெல்லாம் கண்டுபிடிச்சி செயலிழக்க செய்ய வந்திருக்கோம் என்றார் ரங்கராவ். தலைவன் சிரித்தான். ஐயோ, பார்க்கறதுக்கே தாலின்னா என்னான்னு தெரியாத சின்ன தம்பி மாதிரி இருக்கான். இவன் போய் வெடிகுண்டு நிபுணரா? என்னையா ஜோக் காட்டுற, கையில் டிடெக்டர் எதுவும் இல்லாமல்? சார், அவர் உருவத்தை பார்த்து கணிக்காதீங்க. அவர் மோப்பநாய் மாதிரி கருவிகள் எல்லாம் இல்லாமையே வெடிகுண்டு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுவார் என்றார் ரங்கராவ். ராஜசேகர் மருத்துவமனை நிறுவனரின் சிலையின் பின்புறத்திலிருந்து ஒரு வெடிகுண்டை எடுத்து செயலிழக்க செய்து இருட்டிலிருந்து மெதுவாக குரல் கொடுத்தான். பார்த்தீங்களா, கில்லி மாதிரி ஒரு வெடிகுண்டை எடுத்து டிப்யூஸ் பண்ணிட்டாரு, இன்னும் எங்கெங்கே இருக்கோ. கொள்ளை கூட்ட தலைவனின் முகம் மாறியது. தம்பி வா, இது வேலைக்காகாது, உயிர் முக்கியம், எல்லாரையும் வர சொல்லு போவோம். உடன் இருந்த இளைஞன் சொன்னான். அண்ணே, இவங்க நம்மளை துரத்த ஏதோ ஸ்கெட்சு போடுறாங்கன்னு நினைக்கிறேன், நம்பாதீங்க அண்ணே. தலைவன் சொன்னான். ஏதாவது வெடிச்சா என்ன ஆகுது? பணத்துக்காக உயிரை ரிஸ்கில் விட முடியுமா? இந்த ஆப்ரேஷன் வேணாம், வாங்க. அவனுடைய கட்டளையை ஏற்றுக்கொள்ளும் கும்பல் வேகமாக வெளியேறியது. ரங்கராவ் ராஜசேகரின் கைகளை குலுக்கினார். ஒளிந்திருந்த மருத்துவமனையின் பொது மேலாளர் கனமான சரீரம் கொண்ட நடுவயது நபர் ரங்கராவ் அருகில் வந்தார். வந்தவரின் மொபைல் சினுங்கியது. அவர் மொபைலில் பேசினார். சார், நான் ஒரு பிரமாதமான ஒரு சூழ்ச்சி வேலை பண்ணி அவங்கள ஓட வச்சுட்டேன் சார். இனிமே பயம் இல்லை, நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்குங்க சார், குட் நைட் என்றார். ரங்கராவும் ராஜசேகரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மருத்துவமனைக்குள் காவல்துறை வாகனம் ஒன்று வந்தது. அதிலிருந்து காவல்துறை பெண் உதவி ஆணையாளர் போனா இறங்கினார். ரங்கராவ் அருகில் வந்தார். ராஜேஸ்வரி சொன்னாங்க, thanks mister Ranga என்றார். மருத்துவமனையின் பொது மேலாளர் திகைப்பை வெளிக்காட்டாமல், வாங்க மேம், வணக்கம் என்றார்.